வணக்கம். ஜி தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. சோளிங்கர் லயன் சங்கம் சார்பில் திமுக மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம் பெற்றோர்கள் நினைவாக மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் லயன் சங்கம் சார்பில் திமுக மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம் பெற்றோர்கள் நினைவாக தலைவர் பாபு, செயலாளர் விஜயகுமார், பொருளாளர் சரவணன் முன்னிலையில் மாபெரும் கண் சிகிச்சை முகாம் சோளிங்கர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதற்கு சிறப்பு அழைப்பாளராக லயன் சங்க மாவட்ட ஆளுநர் சுரேஷ் கலந்து கொண்டு அரசு மகளிர் பள்ளிக்கு இலவச கழிப்பறை கட்டி திறந்து வைத்தார். பின்னர் கண் சிகிச்சை முகாம் துவக்கி வைத்து இரண்டாயிரம் பேருக்கு அன்னதானமும் வழங்கினார்கள். உடன் கண் மருத்துவர் தில்னா ஃபாத்தம், மருத்துவர் டபீதா, மருத்துவர் துர்காதேவி, சங்கரா கண் மருத்துவமனை முகாம் அமைப்பாளர் அன்பரசன் மற்றும் லயன் சங்க முன்னாள் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கண் சிகிச்சைக்காக சங்கரா கண் மருத்துவமனைக்கு அறுவை சிகிச்சைக்காகவும் அனுப்பி வைக்கப்பட்டனர்.